வளைய மட்டும் நல்லாவே இல்லையே. இது நல்லா இல்லை குட்டிஸு. அந்த இதை போட்டுட்டு இது வித்தியாசமாக தருது.
பைக் சாவி எங்க?
மைனி.
அந்த இதை இருக்குல்ல, பிரிட்ஜ் மேல.
பிரிட்ஜு மேலே இருக்க, பிரிட்ஜு மேலே இருக்கான்டா.
இதுல.
இது வேற குட்டீஸு. அதில் 4 ரூபா சில்லறை எடுத்தேன். என்னடா சில்லறை இருக்கா? பஸ்காரங்க கேட்பான்ட்டு. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போது. இது பண்ணலையோ? இடிச்சு போட்டு கிளம்புவான்னு நினைக்கிறேன் இவன். ஏம்மா, என் செப்பலு.
டைசன் வாரியா?
டைசனை தூக்கல.
ரெண்டா முன்னாடி இருப்போம்.
ஏன் அரிசி பிற அரிசி எதில் எடுப்ப?
ஆலங்குளம்லாம் கொண்டு போனேன், சும்மா வெளியில இறங்கி கூட்டு போய்.
உடனே நான் எங்கே கிளம்புவோன்னு கிளம்புவோம் அது.
ஹாய்.
ஆமாம்.
டைசன் பாய்.
காட்டு டைஸை காட்டு. இன்னும் வேற டைஸ் இங்கே பாரு. ஏ டைஷே, இங்கே பாரு. டைஸ் இங்கே பாரு. ஆய், இங்கே பாரு. காலே இது ஒரு காமெடியா? அங்கே வேறு எப்படி உட்காந்துருக்கு வேறு. அது ரவுண்ட் அடிக்க ஆசைப்படுது. யாரும் வரவில்லை. ஏன்டி? யாருப்பா? வாங்க வாங்க. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போது மழை மின்னல் நெஞ்சிக்குள்ளே. இப்போ லைவை கட் பண்ணிடுவேன். ஹாய். இங்கே ஒரு டைஸ் வரு. டைஸ் வா, கீழே இறங்கு. இங்கே பாரு. வா இறங்குனேன். வா இறங்கு வா.
போட்டு போட்டு ஆலங்குளம் போகிறோம் நாங்கள்.
ஆமாம், ஆலங்குளம் போகிறோம். என்ன இல்லை, லைவ் போட முடியாதா? லைவ் ஓடுதில்ல? ம், லைவ் ஓடுது.
அப்படியே வரட்டும்.
காப்பிரைட்டு நேற்றே விழுந்துட்டு. அந்த ரேடியோ போடும்போது போட்டேன் தெரியுமா? அது நானே டிலீட் பண்ணிட்டேன் நேற்று. காப்பிரைட் விழுந்துட்டு. ஆ ஆ, பாய்ப்பா.
நம்ம கோடி இப்போ வந்து காலைல முள்ளு குத்திட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ.